எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். இதன் மூலமாக பல நண்பர்களுக்கு நல்ல முறையிலே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய விஷயமாக நம்மளுடைய சேனல் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அதீத லாபம், மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய ராசிகள் யாரார் என்பதை பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம் வாருங்கள். பொதுவாக ஒரு வருடத்திற்கு ரெண்டு அல்லது மூணு முறைக்கு மேற்பட்ட தடவைகள் கூட இந்த சூரிய சந்திர கிரகணமாகப்பட்டது ஏற்படும். ஒவ்வொரு கிரகணங்கள் ஏற்படும் பொழுதும் நாம் வந்து ஒவ்வொரு விதமான பலன்களை சொல்லுவோம். ஒவ்வொரு விதமான ராசியினருக்கு நன்மை அப்படின்னு சொல்லுவோம். அவர்கள் வந்து சில குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே வழக்கமாக சொல்கிறது தான். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டிற்கான கடைசி சந்திர கிரகணமாகவும் இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணமாகவும் வருகிற செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் ஏற்பட இருக்கிறது. இதன் மூலமாக பல ராசிக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்க இருக்குது, அதிர்ஷ்டம் கிடைக்க இருக்கிறது, பண வரவு அதிகரிக்கக்கூடிய அதிசயம் நிகழப்போகிறது. இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அது யார் யாருக்கெல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக ராகு கேது அமர்ந்திருக்கும் ராசியில சூரியனும் சந்திரனும் சேரும் பொழுது சூரிய கிரகணமும் சூரியனும் சந்திரனும் எதிரெதிர் வீட்டில் அமரும் பொழுது சந்திர கிரகணமும் ஏற்படுகிறது. இது ஜோதிட விதி. இப்ப இன்னைக்கு விஞ்ஞானிகள் சூரிய சந்திர கிரகணத்தை கணிக்கிறாங்க எத்தனையோ கருவிகளை வச்சு. ஆனா அந்த காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள் சூரிய சந்திர கிரகணத்தை இந்த மாதிரி தான் ஜாதக கட்டத்தை பயன்படுத்தி கணித்தார்கள். இன்னைக்கு வந்து வானவியல் சாஸ்திரத்தை வந்து பொய்ன்னு சொல்றவங்க, ஜோதிடத்துல எனக்கு வந்து ந நம்பிக்கை அவ்வளோ இல்லைங்க, அதில் என்னங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சூட்சமத்தை அப்போதே நம் முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதன்படி தான் இன்றளவும் பஞ்சாங்கத்தின்படி சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஆகப்பட்டது.
கணக்கீடு செய்யப்படுது. இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞானிகள் கணிச்சு சொல்றத அன்னைக்கு இருக்கிற நம் முன்னோர்கள் இன்னும் நூறு வருடங்கள், ஏன் இன்னும் ஐநூறு வருடங்கள் கழித்து வரக்கூடிய நாட்களிலும் சூரிய சந்திர கிரகணம் எப்பொழுது வரும் என்பதை நம்மளுடைய முன்னோர்கள் பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டு விட்டு தான் சென்றிருக்கிறார்கள். அதனால இந்த இந்த கிரகணம் அப்படிங்கும்போது ஏற்படுற மாற்றங்கள், அதனுடைய பலாபலன்களை நம்மளுடைய முன்னோர்கள் அப்பொழுதே க நல்ல முறையில் கணிச்சிருக்கிறாங்க. தற்போது கேது அமர்ந்திருக்கும் கன்னி ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் நிலையில, ராகு இருக்கக்கூடிய மீன ராசியில சந்திரன் செல்லாத செல்லாத நிலையிலையும் இந்த கிரகணம் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த நிகழ்வு வருகிற செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஏற்படுகிறது. இதுதான் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் நம்மளுடைய நாட்டில் தெரியுமா? அடுத்த கேள்வி அதுதான் கேட்பாங்க. நம்ம நாட்டில் தெரியாது. நம்ம நாட்டில் இந்த சந்திர கிரகணம் தெரியாது. ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், அண்டார்டிகா ஆகிய இடங்கள்ல இந்த கிரகணத்தை பார்க்கலாம். ஏன் தெரியாது அப்படின்னு பார்த்தா, இந்த சந்திர கிரகணம் பதினெட்டாம் தேதி காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடங்கள் தொடங்கி பத்து மணி பதினேழு நிமிடங்கள் வரை இருக்கிறது. அதாவது நான்கு மணி நேரம் ஐந்து நிமிடங்கள் நீடிக்கும். இது இது வந்து காலையில் ஏற்படுது. ஸோ காலையில் சந்திரன் தெரியாது. ஸோ நம்மளுக்கு நம்ம நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் இரவு நேரத்தில் சூரிய கிரகணம் ஏற்படும். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம நாட்டில் தெரியாது, அந்த டைமில் பகல் பொழுதாக இருக்கிற நாட்டில் அந்த கிரகணத்தை பார்க்கலாம். அதே மாதிரி தான் இந்த ஒரு விஷயமும். இப்போது சந்திர கிரகணம் வருகிற பதினெட்டாம் தேதி காலை தொடங்குகிறது, பத்து மணி பதினேழு நிமிடங்கள் வரை இருக்கிறதுன்னு சொல்லிட்டீங்க. ஏதாவது பாதிப்பு வருமா இந்த கிரகணத்தினால அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எதுவும் இல்லை. ஏன்னா தெரியாத கிரகணத்திற்கு, கண்ணுக்கு தெரியாத கிரகணத்துக்கு எந்த பாதிப்பும் கிடையாதுன்னு பஞ்சாங்க விதி சொல்லுது. ஜோதிட விதியும் அதுதான் சொல்லுது. கண்ணில் தெரியக்கூடிய கிரகணம் தான் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா ஏற்படுற கிரகணத்தினால ராசி மாற்றம் நிகழும். அது வந்து பொதுவானதான். இங்க இருக்கிறவங்களுக்கும் ஒரே சூரியன் தான், அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கும் ஒரே சூரியன் தான், ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்களுக்கும் ஒரே சூரியன் தான். அது மாறாது. ஸோ ஜோதிட ரீதியான பரிகாரங்கள் அதெல்லாம் நாம் செய்யணும். சில விஷயங்கள் செய்யக்கூடாது. இப் இப்போ நான் கிரகண டைம் சொன்னேன் இல்லையா, அந்த டைமில் எந்த நல்ல காரியங்களையும் செல்லா செய்யாமல் கொஞ்சம் ஒதுக்கி வைப்பது நல்லது.
மற்றபடி சில பேர் நாம் வந்து தெரியக்கூடிய கிரகணத்தப்ப என்ன பண்ணுவோம், சாப்பாட்டில் தர்பப்புல் போட்டு வைப்போம். அந்த கிரகண டைமில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். கர்ப்பிணி பெண்களை வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவோம். கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லுவோம். குளிக்க சொல்லுவோம், தொடங்குறதுக்கு முன்னாடியும் தொடங்கி முடித்த பிறகும் குளிக்க சொல்லுவோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய தேவையில்லை. ஒரே ஒரு விஷயம் செய்யலாம், இந்த கிரகண டைமில் முக்கியமான காரியங்களை எதுவும் செய்ய வேண்டாம். வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கும்பிட்டாலே போதும், மற்றபடி ஒன்றும் தேவையில்லை. பட் ஆனால் கிரக மாற்றங்கள் ஜோதிடத்தில் சில விஷயங்கள்னால் சில ராசிக்கு சில அதிர்ஷ்டகரமான பலன்கள் கிடைக்கும் என்பதில் ஐயம் ஏதுமே கிடையாது. கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒரு அஞ்சு ராசி சொல்லலாம். இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் முடிந்த பிறகு, அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் ராஜ யோகத்தை பெறுவார்கள். இதில் முதல்ல வரவங்க ரிஷப ராசிக்காரங்க. சுக்கிரனினுடைய ராசியாக இந்த ரிஷப ராசி வரும். நவகிரகங்களிலே சுக்கிர பகவானை பற்றி சொல்லணும்னா இவர் வந்து கலஸ்திரகாரகன், சுகபோகங்களின் அதிபதி. ஒருவருக்கு அளவு கடந்த செல்வம் இருக்குன்னு வச்சுக்கோ, பெரிய ப பெரிய பணக்காரராக இருப்பார். ஆனால் அவரால் அனுபவிக்க முடியாது. அதை உடல் நோயோடு இருப்பார், அவரால் அதை அனுபவிக்க முடியாது. நல்லா கறி மீனாக சாப்பிட முடியும், ஆனால் உடலில் வந்து சாப்பிடக்கூடிய யோகம் இருக்கும், ஆனால் உடலில் ஏகப்பட்ட நோயாக இருக்கும். ஒன்லி கீரை, பால், தயிர் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பார். இந்த இது மாதிரி ஆடம்பரங்கள் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாதவர்களை சுக்கிரனின் அருளாசி இல்லாதவர்கள் என்று சொல்லுகிறோம். சுக்கிரனின் அருளாசி பெற்றவர்கள் எப்பொழுதுமே ஆடம்பரமாக இருப்பார்கள், எப்போதுமே சௌகரியமாக இருப்பாங்க, வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க மோஸ்ட்லி நல்ல பந்தாவான நிலையிலேயே இருப்பாங்க. ஒன்றுமே இல்லைனாலும் பந்தாவாக இருப்பாங்க. தன்னை ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு அழகானவராகவும் கவர்ச்சிகரமானவராகவும் வசீகரமானவராகவும் மாற்றிக்கொள்ள தன்னை தயார்படுத்துவார்கள். இவங்களுக்கு லாபஸ்தானத்துல தான் இந்த கிரகணம் நடக்க இருக்குது. இந்த சூழ்நிலை உங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேட்டால் நல்ல அற்புதமான சூழ்நிலையாக தான் இருக்குது. அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஃபஸ்ட்டு விஷயம், வருமானம் அதிகரிக்க போகுது. யாராருக்கெல்லாம் வருமானம் இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டு இருந்தீர்களோ அவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்க போகுது. பணவரவு கிடைக்குது, வியாபாரத்தில் அதி நல்ல லாபம் கிடைக்குது, திடீர் பண ஆதாயம்னு சொல்லலாம் உங்களுக்கு ஏற்படுது ரிஷபராசிக்காரங்களுக்கு. தொழில் சார்ந்த விஷயத்துல பல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படும்.
நண்பர்களினுடைய சப்போர்ட் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்போட சப்போர்ட்னால உங்களுக்கு எதிர்பார்த்த வேலைகள் எதிர்பார்த்தபடி நடந்து முடியும். முயற்சிகள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பண உதவி செய்வாங்க. அது மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இது வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு. அடுத்து மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா ரொம்ப சாஃப்ட் மைண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லுவோம். கல்வியில் சிறப்பாக இருப்பாங்க. புதன் பகவான் மிதுனத்துக்கும் அதிபதி, கன்னிக்கும் அதிபதி. இப்போ வந்து ரெண்டு ராசிக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தோம்னா மிதுன ராசிக்காரங்க கல்வியில் சிறப்பாக இருப்பாங்க, நல்ல ஒரு திறமையானவங்களாக இருப்பாங்க, எதையும் போல்டாக ஃபேஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க கல்வியின் மூலமாக. பட் ஆனால் கன்னிராசிக்காரங்க நல்ல கல்வி கற்றவங்களாக இருப்பாங்க. எந்தெந்த நேரத்தில், அதாவது இப்போ ஒரு பிரச்சனைனா அவங்களுக்கு ஒன்றுனா மட்டும்தான் நிற்பாங்க, மற்றவங்களுக்கு ஒன்றுனா அவசியப்பட்டால் மட்டும்தான் நிற்பாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே நான் இருக்கேன்னு நிற்பாங்க. ஸோ டிஃப்ரென்ஸ் அப்படின்ட்டு இருக்குது ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்கள் பொறுத்து மட்டும் இல்லை. ஸோ மிதுன ராசிக்காரங்க தங்களுடைய கல்வியையும் தங்களுடைய ஆளுமையும் தங்களுடைய புத்தி கூர்மையும் நான் இருக்கேன் அப்படின்னுட்டு ஒரு கம்பீரமாக நிற்கக்கூடிய அமைப்பினை பெற்றவர்கள். கர்மஸ்தானத்தில் தான் இந்த சந்திர கிரகணமானது உங்களுக்கு ஏற்படுகிறது. இதன் மூலமாக என்னங்க ஏற்படும்? நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அது எதுவாயினும் பரவாயில்லை, ரொம்ப நாளுங்க இந்த பிரச்சனையினால என் சந்தோஷமே போச்சுங்க அப்படின்னுட்டு விசனப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே தீரும். வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, கோர்ட் கேஸ் பிரச்சனை, இது எல்லாமே தீரும். குடும்பம், வேலை தொடர்பான மன வருத்தங்கள் நீங்கும். குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனைன்னு இருந்துட்டு வந்த மன வருத்தங்கள் எல்லாமே நீங்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். செல்வம் அதிகரிக்கும், பல மடங்கு அதிகரிக்கும். தொழில் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல லாப பலனை நீங்கள் அடைவீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். யாராருக்கெல்லாம் வேலை கிடைக்கலையோ அப்பேற்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல முறையில் வேலை கிடைக்கும். திருமண உறவில் இருந்து வந்த சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள் இதெல்லாமே தீர்ந்து உங்களோட வாழ்க்கை துணையோட நல்ல ஆதரவு கிடைக்கும். நல்ல முறையில் திருமண வாழ்வு அமையும். வேலை செய்கிறவங்களுக்கு வணிகத்தில் நன்மை கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முறையில் வணிக முன்னேற்றம் கிடைக்கும். சமுதாயத்திலே புகழ் அதிகரிக்கும். உங்களை தேடி ஒருத்தங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கிற காலகட்டமாக இனி வரும் காலகட்டம் கண்டிப்பாக இருக்கும் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு. அடுத்து துலா ராசிக்கார நண்பர்கள்.
துலா ராசி பற்றி சொல்லணும்னா சுக்கிரனோட ராசி, நியாயமான ராசி, எதையும் நின்று நிறுத்தி நிதானமாக செயலாற்றக்கூடிய ராசி. ரிஷபராசிக்காரங்க அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. துலா ராசிக்காரங்க அவங்களுடைய செய்கையினாலேயே அழகாக தோற்றமளிப்பாங்க. அழகாக தன்னை மாற்றிக்கிறதுக்கும் அழகாக தோற்றமளிக்கிறதுக்கும், அதாவது இது ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ துலா ராசிக்காரங்கள் வந்து இயற்கையாகவே அவங்க என்னன்னா தங்களுடைய செய்கையினால் நல்ல குணத்தால் அழகாக தோற்றமளிப்பார்கள். கண்டிப்பாக இந்த கிரகணத்திற்கு பிறகு உங்களினுடைய ஒவ்வொரு செயல்பாடுக்கும் பிரச்சனையாக இருந்த எதிரிகளினுடைய தொல்லை நீங்கும். உங்களுடைய முயற்சிகளிலிருந்து வந்த தடைகள் நீங்கும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீர்கள். பண வரவு அதிகரிக்கும். இது நாள் வரை சேமிக்கவே இல்லைங்க, பணமே தங்க மாட்டேங்குதுங்க, சேமிப்புங்கிறதே இல்லைங்க அப்படின்னுட்டு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாலும் சேமிக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை ஏற்படும். திருமணம் ஆனவர்களுக்கு சொத்து கிடைக்கும். மாமனாரோட ப்ராப்பர்ட்டி இருக்குது, மாமியாரோட ப்ராப்பர்ட்டி இருக்குது, அவங்க வந்து கொஞ்சம் இழுபறியாக இருக்கிறாங்க அல்லது கொடுக்குற கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களே தேடி வந்து இந்தாங்க மாப்பிள்ளை, இல்லை இந்தாங்க மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு மனைவியாக இருந்தால் கணவன் வழியிலையும் கணவனாக இருந்தால் மனைவி வழியிலையும் சொத்துக்கள் வந்து சேரும். அதே மாதிரி புதிய சொத்துக்களையும் நீங்கள் வாங்குவீங்க. புது ப்ராப்பர்ட்டி சொத்துக்கள் வாங்குறதுல பொதுவாக துலா ராசிக்காரங்களை அடிச்சுக்கவே முடியாது. நல்ல முறையில் சொத்துக்களை வாங்கி சேர்ப்பீங்க, அதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப விவகாரங்கள் எல்லாம் சாதகமாக ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் இவை அனைத்தும் தீருவதை பார்க்க முடியும். உங்களுடைய தாயின் ஆதரவை பெறுவீர்கள், தாயினுடைய அரவணைப்பை பெறுவீர்கள். இதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அடுத்து ராசி விருச்சக ராசி. விருச்சக ராசி செவ்வாயினுடைய ராசி. செவ்வாயினுடைய ராசியை பெற்ற விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தினுடைய பலன் கண்டிப்பாக நல்ல சாதகமான பலனாகவே இருக்கும். யாராக இருக்கலாம், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஆசை இருக்கோ, அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்களோ, வேலைக்காக இருக்கலாம், வியாபாரத்துக்காக இருக்கலாம், கல்விக்காக இருக்கலாம், அப்படி யார் யாரெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் செய்வீர்கள். அதன் மூலமாக அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள்.
உங்களுடைய பிள்ளைகளிடமிருந்து நல்ல செய்தி உங்களை தேடி ஓடோடி வரும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கான பெருமையை சேர்க்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை ஏற்படும். வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி ஏற்படும். தொழிலில் உங்களுடைய திறமையை நிரூபித்து அதில் நீங்கள் சக்ஸஸாக ஆவீங்க. வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி விருச்சக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ இதில் நான் ஒரு நாலு ராசி சொன்னேன். இதில் அஞ்சாவது ராசியாக ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க யாருன்னா மேஷ ராசிக்கார நண்பர்கள். இதை நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கணும். அதாவது இந்த மேஷ ராசிக்காரங்க வந்து செவ்வாயினுடைய ராசி. இந்த மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் சொல்லணும்னா பொதுவாக செவ்வாயினுடைய ராசினாவே கோபக்காரங்கன்னு நாம் சொல்லுவோம். அது விருச்சகமாக இருந்தாலும் சரி, மேஷமாக இருந்தாலும் சரி, கோபக்காரங்க சொல்லுவோம். ஆனால் விருச்சக ராசிக்காரங்க கண்மூடித்தனமான கோபக்காரங்க. மேஷ ராசிக்காரங்க எதுக்கு கோவப்படணுமோ அதுக்கு கோவப்படக்கூடியவங்க அதிகமாக. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது ரெண்டுக்கும். ஸோ அப்பேற்பட்ட மேஷ ராசிக்காரங்களுக்கும் இந்த சந்திர கிரகணத்தினால நல்ல மாற்றம் அவங்களோட தொழிலையும் சரி, வேலையிலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி நல்ல மாற்றம் ஏற்படும். யாராருக்கெல்லாம் புதிய வேலை வாய்ப்பு வேணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி மேஷராசிக்காரங்களுக்கு திருமணம் தொடர்பான சுப நிகழ்வுகளில் தடை ஏற்பட்டுருக்கு, பொண்ணு பார்த்துட்ருக்கோம் அல்லது பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கோம், எதுவுமே செட் ஆகலை, தடையாயிட்டே இருக்குது, பிரச்சனையாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அந்த தடங்கல்கள், அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு ஏற்ற, அதாவது உங்களுடைய குடும்பத்திற்கு ஏற்ற நல்ல துணை, வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைப்பதை உங்களால் நல்ல கண்கூடாக பார்க்க முடியும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஐந்து ராசிக்காரர்கள், நான் இப்போ சொன்ன இந்த ஐந்து ராசிக்காரர்களும் அந்த சந்திர கிரகண டைமில் அவசியம் இறை வழிபாட்டில் ஈடுபடுங்க. ஒரு தீபம், நெய் தீபம், ரெண்டு அகல் விளக்க வச்சுட்டு அதில் பசுநெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் போடுங்க. இந்த நெய் தீபம் ஏற்றி இறைவனை வணங்குங்க. இப்படி வணங்குனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் அந்த இறைவனினுடைய திருவருளால், அந்த ஆண்டவனினுடைய திருவருளால் உங்களுக்கு இனி இனிவரும் காலகட்டத்திலே நடக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடந்து முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது.
மற்ற ராசிக்காரர்களும் அந்த சந்திர கிரகண நேரத்தில் இறை வழிபாடு செய்வதின் மூலமாக அற்புதமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இதில் பார்த்தோம் என்று சொன்னால், நான் இந்த வீடியோவில் ராசிகளினுடைய விஷயத்தை பற்றி சொன்னேன். இந்த சந்திர கிரகண நாளில் அந்த டைமிங்கில் நாம் வந்து மந்திர உச்சாரணங்களை பிரயோகம் செய்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இது ரொம்ப சீக்கிரட்டானதும். மாந்திரீக சாஸ்திரத்தின்படி எவர் ஒருவர் கிரகண வேளையில் ஒரு மந்திரத்தை சொல்கிறாரோ அந்த மந்திரம் கோடி மடங்கு பலனினை கொடுக்கக்கூடியதாக அமையும்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால தான் ஒரு மந்திரத்தை சித்தி செய்ய போகிறீங்க, ஒரு மந்திரத்தை பிரயோகம் பண்ண போகிறீங்க, ஒரு தேவதையை வசியம் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான கிரகண சமயத்தில் செய்யுங்க. இப்போ ஒரு ஒரு மந்திரத்தை ஒரு லட்சம் முறை சொல்கிறீங்க அல்லது பத்து லட்சம் முறை உருவேற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மந்திரம் சித்தி ஆகுது அப்படின்னா அவ்வளோ நாள் நாம் வெயிட் பண்ணி பண்ண முடியும்னா கரெக்டாக இந்த கிரகண டைமில், சூரிய சந்திர கிரகண டைமில் நாம் வந்து பிரயோகம் செஞ்சோம், மந்திரத்தை சொன்னோம், வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அது ஒரு மந்திரம் சொன்னால் கோடி முறை சொன்னதுக்கு பலன் கிடைக்கும். ஸோ நம்ம அந்த டைமை பயன்படுத்திக்கிட்டு நாம் அந்த மந்திரத்தை சொல்லும்போது நமக்கு விரைவான பலன்களை அந்த அந்த மந்திரமானது பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை பற்றி பார்த்தோம். இந்த சந்திர கிரகணத்தை யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி பயப்படுவதற்கு இந்த கிரகணத்தால் எதுவும் இல்லை. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.